Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live ல நம்ம பார்க்க போறது நெல்லை சந்திப்பு C N கிராமத்தில் ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு ராம நவமி விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லை சந்திப்பு C N கிராமத்தில் ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டாக ராம நவமி விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக அதிகாலையில் கணபதி ஹோமம் மற்றும் ராம ஜனன உற்சவமும் நடைபெற்றது. இன்று துவங்கிய இந்த விழாவானது வரும் பதிமூணாம் தேதி வரை நடைபெற உள்ளது. பதிமூன்றாம் தேதி காலை சீதா கல்யாணம் நிகழ்ச்சியும் நடைபெற இருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகளை நெல்லை சந்திப்பு C N கிராமம் ராம நவமி உற்சவ கமிட்டியினர் வெகு விமர்சையாக செய்திருந்தனர்.
நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நம. நாராயண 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 நாராயண.
ஸ்ரீ ஹரே நமஹ. ஸ்ரீ பொன்னு குருவாயூரப்பனே சரணம். ஸ்ரீ சோட்டானிக்கரை பகவதி அம்மையே சரணம். ஆனந்த சின்மயனே சரணம். நாராயண குரு பகவன் நமஸ்தே. இன்னைக்கு நாராயண அதுல நம்ம முக்கியமான ஹைலைட் பண்ண வேண்டிய விஷயங்களை மட்டும் இன்னைக்கு டைம்காக அதை பார்க்க போறோம். அதுவும் தவிர நம்ம இன்னைக்கு அந்த தசகத்தோட மீனிங் பார்த்துக்க வர சொல்லியிருக்கார் அப்படிங்கிற அந்த அனுபவத்தையும் இங்க நம்ம பார்க்க போறோம். சோ தசகம் மெயின் நாராயணத்தை சொல்லிட்டு
நிர்வாசரூபம் தஸ்மின் தன்யாரமந்தே ஸ்ரீமதிமதே சுப்ரதே
सर्वाणो निश्चलत्वं सर्वैव तस्यां संपुष्पमं सङ्गममिदमतिरोदायकं सर्वरूपं.